சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான உங்களுக்கான தகவல்கள். சென்னை டு பெங்களூரில் மழை, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வானிலை மையம் வெளியிட்டிருந்த செய்தி குறிப்பில், தமிழகத்தில் தெற்கு கடலோர ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய வடகிழக்கு பருவகால மழை தொடங்கியுள்ளது. அதே போல தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் வடக்கு கேரள கடலோர பகுதிகளுக்கு இது போன்ற வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இதன் விளைவாக இன்று தமிழகத்தில் சில பகுதிகளில், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. முப்பது மற்றும் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீச வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல நீலகிரி, தஞ்சாவூர், திருவள்ளூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திருநெல்வேலி மற்றும் திருப்பூர் மலைப்பகுதிகளிலும், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், கரூர், திருச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு மற்றும் தென்காசி மாவட்டங்களில் சில இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளிலும், நீலகிரி, தேனி, தென்காசி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் பதிமூணாம் தேதி வரை வெப்பநிலையில் பெரிய மாற்றம் இருக்காது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட ரெண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கும். சென்னை மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை சுமார் முப்பத்தி நாலு முதல் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.